அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட பேச போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, தியானம் பண்ணும்போது செய்யக்கூடாதவை எவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார். அந்த கேள்வி கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. குண்டலினி என்பதை பொறுத்து போட்டிருந்தப்போ அவர் கேட்டிருந்தார். நான் அடுத்தடுத்து வேலையில் வந்து விட்டீங்க. இப்போ வந்து ஐயா பதில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் முன்னாடி கேட்டிருக்காரு. RCS Bharathi அப்படிங்கும்போது தியான பயிற்சியின் போது செய்யக்கூடாதவை என்னென்ன அப்படின்னு சொல்லி. பொதுவாக எல்லாத்துக்குமே இது தெரியும், தெரியாத ஒன்றுத்தையும் நான் வந்து சொல்ல போகிறது கிடையாதுங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணும்போது செய்யக்கூடியவை வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்கள நோக்கி நீங்கள் தவம் இருக்கலாம், தியானம் பண்ணலாம், என்ன ஒன்று பண்ணலாம். தியானம் பண்ணும்போது செய்யக்கூடாது என்ன அப்படின்னா, சாப்பிட்ட உடனே தியானம் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு முடித்த உடனே உட்காந்து தியானம் பண்ணுறீங்க அப்படின்னா, கண்ணை மூடி உட்காந்து கம்முன்னு கவனிக்கிற மாதிரி இருந்தால் அது போதும், அது பண்ணலாம். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு மூச்சு இழுக்கிறது இந்த மாதிரி பயிற்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு டீ சாப்பிட்ட உடனே பண்ணுறது அப்படின்னா மினிமம் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் கேப் இருக்கணும். டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா. மாமிசமெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது 3 மணி நேரம் கேப் இருக்கணும், சரிங்களா? அது வந்து ஓரளவுக்கு தான் டைஜஷன் ஆகும். இன்னும் நல்லா பண்ணணும், மாமிசம் ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா 6 மணி நேரம் கேப் இருந்ததுன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். சாப்பாடு நார்மலான சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னா 3 மணி நேரம் கேப் இருக்கணும், அந்த மாதிரி கேப் இருக்கணும். இதே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 1.5 மணி நேரம் கேப் இருக்கணும். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் இது மாதிரிலாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால், ஏதாவது பன்னு கின்னு ஏதாவது கொஞ்சம் லைட் ஃபுட்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா 1.5 மணி நேரம். பன்னே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு தட்டு ஃபுல்லாக சோறு சாப்பிடுவேன் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 3 மணி நேரம் கேப் இருக்கணும். ஸோ ஓரளவுக்கு நம்ம வயிறு ஃபுல்லாக நிறைஞ்ச உடனே நம்ம வந்து தியானம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், ஃபுல் வயிறு நிறைஞ்சதுக்கப்புறம் தியானம் பண்ணணும்னா மினிமம் குறைந்தது 3 மணி நேரத்துலேருந்து 3.5 மணி நேரம் இல்லாமல் நீங்கள் தியானத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தியானத்தில் வந்து வெற்றி கிடைக்காது. உடல் வந்து அசதியாகும், சோர்வாக ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரெண்டாவது, தியானம் பண்ணும்போது நம்ம மனம் வந்து எங்கே பார்த்தாலும் அலைபாஞ்சிட்டே இருக்கும். ஸோ அந்த அலைபாயக்கூடிய மனதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது வேகமாக அலைபாயும். அதனால் கண்ட்ரோல் பண்ண முயற்சியே பண்ணக்கூடாது. அதன் மேலே அந்த மனதின் மேலே சட்டையே பண்ணிக்காதீங்க, சரிங்களா? உங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களுக்கு மூச்சு பயிற்சி தெரிஞ்சுன்னா அந்த மூச்சு பயிற்சி மேலேயே கவனம் வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தியானத்தில் ஜபம் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா மணி உட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மணி உட்டக்கூடிய அந்த மாலை வச்சு உருட்டக்கூடிய அதில் வந்து கவனம் வைங்க. ஏதாவது ஒரு பொருள் மேலே உங்களுக்கு கவனம் வைக்க முடிஞ்சால் அது ஏதாவது பொருள் மேலே கவனம் வைங்க. ஆனால் அந்த கவனம் வச்சு ஏதாவது பொருள் மேலே கவனம் வைக்கும்போது ரொம்ப தூரத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அலாரம் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20லேருந்து 25 நிமிஷம் இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெடிக்கேஷனாக தியானத்தில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் கேப் விட்டு அப்புறம் உட்கார்றது தப்பு இல்லை ஆரம்ப நிலையில். இதே நீங்கள் வந்து உள்ளே போகிறது வெளியே வர்றது உள்நோக்கி போகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே குழப்பம்லாம் ஆகாமல் ஒரு தியானத்தன்மையில் ஓரளவுக்கு மேம்பட்ட நிலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாள் கூட உட்காரலாம். ஆனால் ஆரம்ப நிலையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வந்து உட்காரக்கூடாது. காரணம் என்னென்னா நமக்கு வந்து எந்த மாதிரி தியானத்தில் உள்நோக்கி நம்மளை அந்த பயிற்சி கூட்டு போகும் அப்படிங்களாம் தெரியாதப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த உள்நோக்கி பார்க்கும் தன்மையில் இருக்கக்கூடிய அனுபவத்தை முழுமையாக அனுபவிக்காத சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து பயிற்சியை செய்யக்கூடாது, சரிங்களா? அதனால் வந்து அலாரம் வைக்க வேண்டியது முக்கியம். ஸோ தியானம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதுன்னா முன்னாடி சாப்பிட்ருக்கணும். சாப்பிடாமையே பட்னியோட தியானம் பண்ணக்கூடாது. பசியோட பட்னியோட தியானம் பண்ணும்போது தியானத்தில் முழுமை அடைய முடியாது. மூச்சு வந்து சுவாசத்தை எடுக்க முடியாது. மூச்சு எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி மூச்சு எடுக்க கஷ்டமாக இருக்கிற சமயத்தில் உண்ணி உண்ணி மூச்சு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் உண்ணி உண்ணிலாம் மூச்சு எடுக்கக்கூடாது. ரொம்ப இயல்பாக அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து அப்படி ரொம்ப இயல்பாக அமைதியாக விடணும். சரிங்களா? அதுலேயும் வந்து இப்போ குண்டலினி சக்தி தியானம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசியோக தியானம்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வழியாக காற்றே வராது, உள்ளே போய் உள்ளே வரும். சரிங்களா? 8 அங்கத்துக்குள்ளே போய் 4 அங்கத்தில் வர விடுறது, 4 அங்கத்தில் போய் 8 அங்கத்தில் விடுறது அப்படின்னு சொல்லி அவங்களை கணக்கு நிறையா வச்சு அப்படி இப்படிலாம் பண்ணுவாங்க. சரிங்களா? உபதேச பயிற்சி பெற்றவங்க அந்த அங்கல கணக்கெலாம் வச்சுக்கிறது இல்லை, உள்நோக்கி தியானம் எடுத்து உள்நோக்கியே விடுவாங்க. அது வந்து வாசி யோகம் மாதிரியே வந்து செயல்படும். அதை வாசி யோகம்னு சொல்லவும் முடியாது. ஆனால் அது வந்து உண்மையான வாசி யோகம். ஸோ இப்படி தியானம் பண்ணும்போது செய்யக்கூடாதவைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உடலுறவு வச்சுட்டு அப்படியே தியானம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுறதுல வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்காது. அப்படி பண்ணுற மாதிரி ஏதாவது ஹெவியான வேலைகள் எது செஞ்சுட்டு சக்தி நிலைப்பாடு எது இழந்துட்டு இல்லை சக்தி அதிகமாக எடுத்துகிட்டு எது பண்ணுற மாதிரி இருந்தாலும் முதல் உடல்நிலை சமநிலை ஆகிற வரைக்கும் கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துருக்க வேலையை மட்டும்தான் பண்ணணும். சரிங்களா? அந்த மூச்சை இழுத்து மூச்சின் மேல் கவனம் வச்சு அடுத்தடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிற வேலையை பண்ணக்கூடாது. சும்மா இயல்பாக மூச்சு மேலே நீங்கள் வேணால் கவனம் வச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்து பார்க்கலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடம்பு பதட்டமாக இருந்தாலோ இதுவாக இருந்தாலோ உங்களுக்கு நார்மலாயிரும். காட்சிகள் மேல் கவனம் வரக்கூடாது. தியானம் பண்ணும்போது காட்சிகள் வரும். சிங்கம் வர மாதிரி, புலி வர மாதிரி, சாமி வர மாதிரி அப்படிலாம் கவனம் வரும். அந்த காட்சிகள் மேல் கவனம் வச்சு அது கூட பயணம் பண்ணிட்டே போகக்கூடாது. காட்சிகள் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஓய்வு நிலைன்னு சவாசனம்னு சொல்லிட்டு ஒன்று செய்வீங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒவ்வொரு பயிற்சியும் ஒரு ஆசனம் கொடுப்பாங்க. அந்த நிலைகளுக்கு போகும்போது அந்த மாதிரி காட்சிகள் வந்து அதுக்கிட்ட வந்து நீங்கள் வந்து கேட்கலாம், பேசலாம். இந்த மாதிரி உங்களுடைய குறைகள்லாம் சொல்லி கூட கேட்டு கூட பேசி கூட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் மற்றபடி உட்காந்து மூச்சு பயிற்சி பண்ணும்போதோ இல்லை மற்ற தியானங்கள் பண்ணும்போதோ வந்தீங்கன்னா காட்சிகள் கூட தியானம் பண்ண பயணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. தனிப்பட்ட முறையில் காட்சிகள் கூட மட்டும் பயணம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி டைம் ஒதுக்க வேணாம். நீங்கள் வந்து அந்த நேரத்தில் தியானம் பண்ணிக்கலாம். ஸோ தியானம் பண்ணும்போது காட்சிகளோடு பயணம் பண்ணக்கூடாது. வரக்கூடிய காட்சிகளை பார்த்து பயப்படக்கூடாது. சரிங்களா? பயப்படாமல் உங்கள் பயிற்சி மூலம் மனதோடு கம்பேர் பண்ணி மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு அடக்குமுறையை கையாளக்கூடாது. சாப்பிட்ட உடனே பயிற்சி பண்ணக்கூடாது. உடலுறவு வச்சு கொண்ட உடனே பயிற்சி பண்ணக்கூடாது. டீ சாப்பிட்ட உடனே பயிற்சி பண்ணக்கூடாது. ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட உடனே பயிற்சி பண்ணக்கூடாது. சரிங்களா? இதெல்லாம் வந்து தியானம் பண்ணும்போது செய்யக்கூடாதவைகள். சரிங்களா? மற்றபடி நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக நீங்கள் வந்து தியானத்தை வந்து சூப்பராக பண்ணலாம். ஸோ தியானம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். நீங்கள் உங்களுடைய சக்கரத்து மேலே கூட கவனம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தியானம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு சிறப்பான அம்சத்தை வந்து கொடுக்கும். சூப்பராக அற்புதமான விஷயத்தெல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ஸோ தியானம் எப்படி செய்யுதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் ஃபாலோ பண்ணுறதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் வந்து மேற்கொண்டு நிறைய ஞானிகள், குருமார்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய அறிவுரை கேட்டும் பண்ணலாம். ஆனால் தியானம் வந்து பார்த்திங்கன்னா, தியானம் அப்படின்னு அமைதியாக உட்காந்து பண்ணுறது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை வேண்டிட்டு பண்ணிடலாம். மற்றபடி பயிற்சின்னு பண்ணோம்னா ஒரு குரு கிட்ட போய் கேட்டுட்டு அவங்களோட ஆலோசனையில் நீங்கள் செய்கிறது தான் நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களை பேசுகிறதுக்கு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.